ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டுங்க. அல்லேலூயா. இந்த எண்ணம் யாருக்குள்ள வரும்? தாழ்மை இருக்கிறவங்களுக்கு தான் வரும். அல்லேலூயா. சத்தமா ஒருத்தர் அடிச்சிட்டா 10 பேர், நான் யார் தெரியுமா, என் பின்னால எவ்வளவு சொந்தக்காரங்க இருக்காங்க தெரியுமா? ஆண்டவர் சொல்றாரு, பெருமை உள்ளவனுக்கு போய் கும்பலா போய் கும்பலா அடி வாங்கிட்டு வந்துடும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன், என்ன செய்வோம்? ஏன்னா பெருமை பேசுகிறோம்ல. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். வசனம் சொல்லுகிறது, அவர் சிலுவையில மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அல்லேலூயா. எப்படி தாழ்த்தினாரு? மரண பரியந்தம். சில பேர் பாருங்க, தாழ்மையில ஒரு பெருமை இருக்கும் சில பேருக்கு. அந்த பெருமையை நீங்க பார்க்கணும். தாழ்த்துற போலயே இருப்பாங்க, அதுலயும் என்ன இருக்கும், நான் ரொம்ப தாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து பெருமையா நினைக்கிறேன். ஆண்டவர் பார்க்கிறார். வசனம் சொல்லு, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ என் இல்லத்தை ஆராய்ந்து. அல்லேலூயா. வசனம் சொல்ல, இடத்துல கேட்கிறவங்களுக்கு கொடு. ஒரு குழம்பு கேட்டாலும் கொடுக்க மாட்டோம். என் புருஷனுக்கு தான் இருக்குது. அல்லேலூயா. அப்படி கொடுத்தாலும் அல்லேலூயா, அந்த கிண்ணத்தை வாங்குறவர்களும் விட மாட்டோம். ஆனா வசனம் சொல்லுகிறது, உன்னிடத்துல கேட்கிற யாவருக்கும் மனத்தாழ்மையா கொடு.